மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே. மாசற்ற சோதி, குற்றம் சிறிதுமே இல்லாமல் இல்லாத பேரொளி பிளம்பு. மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே. சுடர் வந்து வெப்பமாக இருக்கும், ஆனால் இது மலர்ச்சுடர், குளிர்ச்சியாகவும் மென்மையாகவும் இருக்கும் இந்த இறைவனுடைய பேரொளி பிளம்பு. மாசற்ற சோதி மலர்ச்சுடர் மலர்ந்த மலர்ச்சுடரே. தேசனே தேனார் அமுதே சிவபுரனே, ஒளி மிகுந்தவனே. தேஜஸ் என்றால் ஒளி. தேசனே தேனார் அமுதே, தேனார் அமு அமுதே இனிப்பு, தேனூற்றிய அமுதே, தேன் நிறைந்த அமுதே, ஒளி மிகுந்தவனே, தேசனே தேனார் அமுதே சிவபுரனே. சிவபுரத்தில் அவன் இருக்கும் பொழுது பேரொளி பிள.